வணக்கங்க. நம்ம Aathiran Market Place இன்றைக்கி நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சூப்பரான ஒரு தோட்டம் தாங்க பார்க்க வந்திருக்கோம். நான் நின்று பேசிகிட்டு இருக்க இந்த இடத்தோட பரப்பளவு ஒரு நாலு ஏக்கர் எழுபதுலேருந்து ஒரு எழுபத்தெட்டு சென்ட் வருங்க. எங்கே அமைஞ்சிருக்குன்னா மாவட்டம் வந்து திருப்பூர் மாவட்டம். ஆனால் இப்படி கேஜி வலசுலேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டருங்க அதிகபட்சம். நத்தக்காடையூர்லேருந்து வந்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஆறு டு எட்டு கிலோமீட்டருக்குள்ள வரும். ஈரோட்டிலேருந்து வந்தோம்னா ஒரு முப்பது டு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தாங்க. நல்லா அருமையாக தனியாக ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணிங்க. தனிப்பட்ட முறையில் கிணறு, எல்பிபி பாசனம்னு சொல்லிட்டு மண் அருமையான மண்ணுங்க. ஒரு இருபது தென்னை மரத்தோட ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தாங்க. ஏன்னா மித்த பக்கம் நம்ம சொல்கிற ரேட்டை கம்பேர் பண்ணும்போது இன்வெஸ்ட் பண்ணாலுமே இதை வாங்கி போடலாம். பரப்பளவு ஒரு நாலு ஏக்கர் எழுபத்தெட்டு சென்ட் வருதுங்க. வாங்க ஒன்று வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கிணறு இந்த தோட்டத்துக்கு சேர்ந்த தனி கிணறுங்க. இதுக்கு ஃப்ரீ இபி சர்வீஸ்லேருந்து எல்லாமே வந்துடுது. தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. ஏன்னா சுற்றியுமே எல்பிபி பாசனம் இருக்குது. இந்த தோட்டத்துக்கு எல்பிபி பாசனங்க, தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது.
தோட்டத்தோட மொத்த அமைப்பே பார்த்துருப்பீங்க, நல்லா பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. வாஸ்துக்கு ஏற்ற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளசரிவு வடிசரிவு எல்லாமே வந்துடுது. இப்போ இதை வந்து நீங்கள் அட் அ டைமில் ரெண்டு பேர் வந்து வாங்குற மாதிரி இருந்தீங்கனாலும் அந்த அமைப்புக்கு சூட் ஆகும். பட் ஒருத்தரே வாங்குற மாதிரி இருந்தாலும் நமக்கு ஈரோட்டுக்கு பக்கமாக அருமையான பட்ஜெட்டுங்க. கிட்டத்தட்ட நாலு ஏக்கர் எழுபத்தெட்டு சென்ட், ஒரு ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. நமக்கு எல்பிபி பாசனம், தனி கிணறு எல்லாமே வந்துடுதுங்க. அதுவோ கிட்டத்தட்ட ஒரு இருபது தென்னை மரத்துக்கு பக்கமாக வந்துடுது. ஸோ பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சுறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.